இன்றைய தியானம். கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். சங்கீதம் 132:13-14. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள், மாதத்தின் கடைசி ஞாயிறு. நாம் யாவரும் கர்த்தருடைய ஆலயத்தை கடந்து சென்று இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மையும் நம்முடைய திருச்சபைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆதரித்து ஆசீர்வதித்து பாதுகாத்து போஷித்து பராமரித்து வந்ததுக்காக குடும்பமாக தேவாலயம் கடந்து சென்று அவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளப் போகிறோம். அதற்கு முன்பதாக கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தையை நாம் வாசித்து தியானித்து சபை ஆராதனைகளுக்காக ஜெபித்து கடந்து செல்வோம். பிரியமானவர்களே, இங்கு சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு அதுதான் தமக்கு வாசஸ்தலம் ஆகும்படி அவர் விரும்பினாராம். கர்த்தர் எதை தெரிந்து கொண்டார்? சீயோனை, அவருடைய ஜனமாகிய நம்மை, அவருடைய ஜனமாகிய நாம் தொழுது கொள்ளுகிற தேவாலயத்தை அவர் தெரிந்து கொண்டு அதுதான் அவருக்கு வாசஸ்தலமாகும்படி அவர் விரும்பினார். பிரியமானவர்களே, 76ஆம் சங்கீதம் 1-2 ஆகிய வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதும் பொழுது எழுதுகிறான், ஆசாப், யூதாவில் தேவன் அறியப்பட்டவர், இஸ்ரவேலில் அவருடைய நாமம் பெரியது, சாலேமில் அவருடைய கூடாரமும் சீயோனில் அவருடைய வாசஸ்தலமும் இருக்கிறது என்று எழுதுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய வாசஸ்தலத்தை ரொம்ப விரும்பி அதை தெரிந்தெடுத்திருக்கிறார். அந்த வாசஸ்தலம் சீயோனில் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். 78ஆம் சங்கீதம் 68, 69 ஆகிய ரெண்டு வசனத்திலும் கூட சங்கீதக்காரன் எழுதுகிறார், யூதா கோத்திரத்தையும் தமக்கு பிரியமான சீயோன் பர்வதத்தையும் தெரிந்து கொண்டார். தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை மலைகளைப் போலவும் என்றைக்கும் நிற்கும்படி தாம் அஸ்திபாரப்படுத்தின பூமியைப் போலவும் அவர் கட்டிட்டார். பிரியமானவர்களே, அப்போ அவர் எதை தெரிந்து கொண்டார்னா, யூதா கோத்திரம், அவரை துதிக்கிற கோத்திரம், அவருக்கு பிரியமான சீயோன் பர்வதம், இது ரெண்டையும் அவர் தெரிந்து கொண்டார். அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தை அவர் மலைகளை போலவும் என்றைக்கும் நிற்கும்படி, ஒரு காலம் விழாதபடிக்கு என்றைக்கும் நிற்கும்படி தாம் அஸ்திபாரப்படுத்தின பூமியை போல அவரை கட்டிட்டாராம். பிரியமானவர்களே, இப்ப நம்ம எழுத்தின்படி நாம கடந்து போகிற கர்த்தருடைய ஆலயத்தின் மேல் அவர் விருப்பம் உள்ளவராயிருந்து அவர்தாமே அவர் தெரிந்து கொண்டு அதை அழகாக கட்டி வைத்திருக்கிறார். 48ஆம் சங்கீதம் 1 முதல் 3 வரை உள்ள வசனத்திலும் கோராகின் புத்திரர் பாடும்பொழுது, கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். வட திசையில் உள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது. அதுவே மகா ராஜாவின் நகரம். அதன் அரமனைகளில் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருக்கிறார். நம்ம இந்த சீயோனை குறித்து அதிகமாக வாசிக்கணும். அந்த சீயோனை கர்த்தர் விரும்பி அதை எப்படி தெரிந்து கொண்டார் என்பதை வாசிக்கும் பொழுது அந்த சீயோனுக்கு எழுத்தின்படி நம்மளை கூட்டிட்டு போக போறாரு. இப்ப நம்ம ஆண்டவருடைய ஆலயத்தில் கூடும்பொழுது நம்ம எல்லாரும் அந்த சீயோன் பர்வதத்தில் எருசலேமில் கூடும் பொழுது கர்த்தர் ராஜாதி ராஜா நம் நடுவிலே வந்து நம்முடைய துதி, நம்முடைய ஆராதனை எல்லாவற்றையும் அங்கீகரித்து அவருடைய ஊழியக்காரர்கள் வாயிலை கிருபையுள்ள வார்த்தைகளை, அபிஷேகம் நிறைந்த வார்த்தைகளை கொடுத்து நம்மை அவருடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும்படி பலப்படுத்துவார். பிரியமானவர்களே, அந்த நிச்சயத்தோடு தான் நம்ம சர்ச்சுக்கு போறோம். சங்கீதம் 68:16 சங்கீதக்காரன் எழுதும் பொழுது எழுதுகிறான், உயர்ந்த சிகரம் உள்ள பர்வதங்களை ஏன் துள்ளுகிறீர்கள்? இந்த பர்வதத்தில் வாசமாயிருக்க தேவன் விரும்பினார். ஆம், கர்த்தர் இதிலே என்றென்றைக்கும் வாசமாய் இருப்பார். கர்த்தர் விரும்பி வாசம் பண்ணுகிற அந்த பர்வதத்துக்கு தான் நம்ம கடந்து செல்லுகிறோம். பிரியமானவர்களே, 132ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறான், கர்த்தாவே உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நீர் உமது தாபர ஸ்தலத்திற்குள் எழுந்தருளும். நம்ம ஆலயத்துக்கு போறோம், அங்கு கர்த்தர் அவருடைய வல்லமை விளங்கும் பெட்டியுடன் அவர் எழுந்தருளுவார் என்ற நிச்சயத்தோடு நாம் கடந்து செல்லுகிறோம். இன்றைக்கும் அப்படிதான் நம்ம கடந்து செல்ல போகிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய சர்ச்சுக்கு அவர் வருவார். நம்முடைய ஸ்தோத்திரங்களை, துதிகளை, ஆராதனைகளை அங்கீகரிக்கும்படிக்கு, நம்மை அபிஷேகிக்கும்படிக்கு, நமக்கு வார்த்தைகளை கொடுத்து நம்மை பலப்படுத்தும்படிக்கு, காயங்களை கட்டும்படிக்கு உன்னதத்திலே வாசமாயிருக்கிற கர்த்தர் நம்முடைய மத்தியிலே வருவார். ஏனென்றால் செப்பனியா 3:17 வாசிக்கிறோம், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார். ஆவியில, ஆத்மாவில, சரீரத்துல நீங்க நொறுங்குண்டு இருக்கிறீங்களா? நொறுங்கினவர்களுடைய இருதயத்தை உயிர்ப்பிக்கும்படிக்கு, நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்துல வாசம் பண்ணும்படிக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஏசாயா 57:15 வாசிக்கிற மாதிரி நம்ம நடுவுல வந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். பின்ன இன்னைக்கு கண்டிப்பா நம்முடைய சர்ச்சுக்கு வருவார். எல்லாருடைய சபைகளுக்கும் கர்த்தர் வருவார். ஏன்னா அவர் சொல்லிட்டார், இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். 132ஆம் சங்கீதம் 13-14 படி எங்கள் திருச்சபைகளை நீர் தெரிந்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினதற்காய் ஸ்தோத்திரம். உலகம் அனைத்திலும், இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, எங்களுடைய கிராமங்களிலும் குக்கிராமங்களிலும் இருக்கிற அனைத்து திருச்சபைகளிலும் கர்த்தர் நீர் தங்குகிற இடமாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் விரும்பினபடியால் அங்கே வாசம் பண்ணுகிறேன்னு சொன்னீரே, வாசம் பண்ணுவேன் என்று சொன்னீரே. வல்லமையுள்ள கர்த்தாவே, எங்கள் சபைகளுக்கு வல்லமை விளங்கும் பெட்டியுடன் எழுந்தருளுவீராக. துவக்க ஜெபம் முதல் பாடல், ஆராதனை, சாட்சி, அறிவிப்பு, காணிக்கை, தேவ செய்தி, கடைசி ஆசீர்வாதம், தனித்தனியாய் ஒவ்வொரு மக்களிடத்திலும் ஜெபிக்கிற ஜெப வேளையிலெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு இடத்திலும் நீர் கடந்து வந்து ஊழியத்தை ஆசீர்வதித்து நடத்தி தாரும் அப்பா. எப்படிப்பட்ட மக்கள் வராங்களோ உங்க சமூகத்துக்கு, அவங்க எல்லாருடைய காயங்களையும் கர்த்தாவே நீர் கட்டுவீராக. நல்ல சமாரியனே, ஒவ்வொரு திருச்சபையிலும் ஊழியக்காரர்கள் வாயில உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து அவர்களை ஆறுதல் படுத்தி காயம் கட்டி அவர்கள் சிறையிருப்பிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி ஆசீர்வதித்து அனுப்புவீராக. கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்துவிட்டு யார் சர்ச்சுக்குள்ள வந்தாலும் கர்த்தாவே அவர்களோடு கர்த்தர் உம்முடைய வார்த்தையை கொண்டு சந்தியும், ரட்சியும், மீண்டுமாய் அவர்களை பரிசுத்தப்படுத்தும், உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும்படி அவர்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் இடைபடுவீராக, ஆசீர்வதிப்பீராக. ஊழியக்காரர்களை தயவு செய்து உம்முடைய கரத்திலே நட்சத்திரமாய் ஏந்தி கொள்ளும் ஆண்டவரே. ஊழியத்திற்கு விரோதமாய், ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் எழும்ப எத்தனிக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளை நசரேனாகிய இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.